அனைவருக்கும் முதற்க நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கீழடி நமது தமிழர்களின் தாய்மொழி என்ற நிலையில் இதை ஒன்றியத்தில் ஆளுகின்ற ஆரிய அரசு நாம் மண்ணுக்கு கீழே நம் வரலாறு இருக்கின்றது, அதை தோண்ட தோண்ட கிடைக்கும் என்கின்ற போது அந்த அதிகாரத்தை அவர்கள் பற்றி கொண்டு மண்ணுக்கு கீழே நமது வரலாறுகள் தொன்மை இருக்கின்றது என்பதை நாமே நம் மக்களே அறிய முடியாத அளவுக்கு அதிகாரத்திலே அவர்கள் இதை அனுமதிக்க மறுக்கின்றார்கள். அதையும் தாண்டி இன்றைக்கு கீழடியிலே ஒரு ஆய்வு நடந்தது. அந்த ஆய்விலே இதுவரை பல்வேறு நிலையிலே வரலாற்று செய்திகள் வந்து கொண்டிருந்த நிலையில் விரிவாக முனைவர்கள் இங்கே உரையாற்றிருக்கின்றார்கள். நான் சுருக்கமாக வாய்ப்பளித்ததற்காக சில செய்தியை சொல்லி விட விரும்புகிறேன். பெரும் மதிப்புரிய தோழர்களே, நமக்கு இதற்கு முன்பு வந்த ஆய்வுகள் சொன்ன வரலாறுகள் எல்லாம் பின்னுக்கு தள்ளி இன்னும் நாம் முன்னுக்கு, அதாவது முதன்மையான நாகரிகத்தை பெற்றிருக்கின்றோம் என்பதற்கு ஆதாரங்கள் இன்றைய கீழடியிலே கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இப்படி தமிழ்நாடு முழுவதும் தொடுமணல் என் மற்ற பல்வேறு வகை இடங்களில இன்றைக்கு நமக்கு சாதகமான தமிழர்களுடைய திராவிட நாகரிகத்துக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக இது உடனே ஆமை கூட்டமெல்லாம் கிளம்பிடும். தமிழர்னு சொல்லக்கூடாது, திராவிடர்னு சொல்லக்கூடாது, தமிழர் திராவிடர் எல்லாத்தையும் தாண்டி மனித நாகரிகம் என்று வைத்துக் கொள்ளலாம். இது முதன்மையான மனித நாகரிகம் தமிழ்நாட்டிலிருந்துதான் தொடங்கியது என்பதை நாம் வைத்துக் கொள்ளலாம். இல்லை திராவிடர் சொன்னாலும் சரி, தமிழர் என்று சொன்னாலும் சரி. அந்த வகையில பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, இன்றைக்கு கீழடியில நமது மதிப்புக்குரிய ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் முயற்சியில பல்வேறு ஆதாரங்கள் கிடைத்துக் கொண்டே இருந்தது. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒன்றிய அரசு அவரை அதிலிருந்து மாற்றியது. அதையும் இடையில அவரை சேர்த்துறான்னு சொன்னா நமக்கே ஒரு சந்தேகம், எப்படி ஏன்னா அது நடக்கக்கூடாது, தோண்டக்கூடாது, தெரியக்கூடாது என்பது அவனுடைய முடிந்த கொள்கை. ஏதோ பெயருக்கு அனுமதிக்கிறான், பெயருக்கு நடக்கணும், உண்மையா செய்யக்கூடியவங்களும் அனுமதிக்க கூடாதுங்கிறது தான் ஒன்றிய அரசினுடைய ஆரிய கூட்டத்தினுடைய முடிவு. அதை தாண்டி இவர் வந்து இவ்வளவு கண்டுபிடிச்சிட்டாருங்கும் போது எப்படி அனுமதிச்சான்னு பார்த்தா நமக்கே ஒரு டவுட்டா இருக்கு. எப்படின்னா அவரை பெயரை பார்த்து ஏமாந்துட்டான் போல. அமர்நாத் இருந்ததுனால ஏதோ வடநாட்டுக்காரராக்கும் அதை சார்ந்த ஒரு நூலிஸ்டாக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு குடுமையாக்கும் நினைச்சுக்கிட்டு அனுமதிச்சுட்டாங்க. ஆனா இவரு முழுமையான அமர்நாத் ராமகிருஷ்ணன் தெளிவான ஆய்வாளராக இருக்கின்ற காரணத்தால் வந்து கொண்டே இருக்கின்றது, வந்து கொண்டே இருந்தது. இப்போது மீண்டும் அது தடைபட்டிருக்கின்றது. ஆனாலும் இது வெளிப்பட்டு விட்டது. வந்த வரைக்குமே கூட, எடுத்த வரைக்குமே கூட நமக்கு நிறைய ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அதை முழுமையாக அதை இங்கே வைத்து அதை நாம் தீர்மானிப்பதற்கு இங்கே ஆய்வகங்கள் இல்லை. அதுவும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில கர்நாடகத்தில் வைத்துக் கொண்டு அது இது கீழடியில் எடுத்த நிறைய ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த முடிவுகள் கூட அறிக்கைகள் கூட அமர்நாத் ராமகிருஷ்ணன் அதற்கான ஆய்வு அறிக்கையை வைத்திருக்கிறார். அதை வெளியிட மாட்டேங்கிறாங்க. அவரும் வெளியே சொல்ல முடியாது, ஏன்னா அவர் அரசு அதிகாரியா இருக்கிறதுனால அவர் அந்த பார்த்ததை ஆய்வு செய்ததை அதை வெளிப்பட முடியாமல் அவரும் வைத்து இருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு நாம் ஒரு இயக்கங்களாக இருந்து இது மக்கள் இயக்கமாக கொண்டு சென்று மக்களிடத்திலே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி நாம் இதை போராட வேண்டும். வெளிக்கொண்டு வருவதற்கு தொடர்ச்சியாக இது உரிமையே நம்ம மண்ணு நம்ம தோன்றோம், நம்ம ஆய்வு பண்றோம், அதுக்கு நமக்கு உரிமை இல்லை, அந்த உரிமை நமக்கானது இல்லை. இதையெல்லாம் பெற வேண்டிய கடமையில நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒன்றியத்தில் ஆளக்கூடிய ஆரிய அரசு சரஸ்வதி நாகரிகத்தை கண்டுபிடிப்பதற்கு இன்றைக்கு பல ஆயிரம் கோடிகள் சரஸ்வதி நிறைய நதியை கண்டுபிடிக்கிற முயற்சி பண்றா, இல்லாத நதி. ஆனால் அது அவர் ஒரு இப்ப சார் இதுல கூகுள்ல பார்த்தோம், அதை நான் இப்போ புதுசா ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகும்னா உடனே நாசாவிலிருந்து விஞ்ஞானிகள் சொன்னாங்க. நம்ம ஆளுங்க ஏதோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் இப்போ நிறைய இந்த செல்போனு யூடியூப்பு வந்தோடனே ஆளாளுக்கும் அறிவுரை சொல்றது, ஆளாளுக்கும் ஆய்வு பண்றது, நிறைய ஒரு கத்திரிக்காயை வச்சுக்கிட்டு 500 விதமான மீம்ஸ் வருது. அதுல மீம்ஸ் வந்தா உடனே எத்தனை லைக்ஸ் போச்சுன்னு தான் பாக்குறாங்க. குண்டு கத்திரிக்காய் நல்லதா, ஒல்லி கத்திரிக்காய் நல்லதா, அந்த கத்திரிக்காய் நேரா வெட்டி சாப்பிடலாமா, ரவுண்ட் ரவுண்டா வெட்டி சாப்பிடலாமா, இந்த கத்திரிக்காய்களை விதையோடு சாப்பிடலாமா, இதுக்கெல்லாம் ஒன்று போட்டு இன்றைக்கு இந்த இந்த அறிவியல் சாதனத்தை நம்ம ஆட்கள் இப்படி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா அதை வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்றான், நாசா சொல்லிச்சு, நாசாவில இருந்து வந்து அவன ஒருத்த கதை விடுறான். அது பார்த்தா வந்துருந்தது பார்த்தோம்ல, அந்த சனீஸ்வரன் கோயில் கிட்ட விமானங்கள் வந்தா ஒரு நிமிஷம் அப்படி நின்றுமா, அந்த புவியீர்ப்புல அப்படியே நின்றுமா, கோள்கள் எல்லாம் கூட நின்றுமா அப்படின்னு ஒரு கதை விட்டான். அதை உடைய நம்ம கொஞ்சம் அறிவு சார்ந்த நம்ம ஆட்கள் அதை உடைய நாசாவுக்கே கேட்டாங்க, இப்படியெல்லாம் இருக்கா நடந்ததா, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைன்னு அவன் சொல்லிட்டான். நாசாவிலிருந்து நான் இப்படி சொன்னதும் இல்லை, முதல்ல இந்த கோயில் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல, அதை பத்தி எனக்கு கவலைப்பட்டதும் இல்லை அப்படின்னு அவன் அதுக்கு பின்னாடிதான் ஆய்வு பண்ணுவான் பொழுது, சனீஸ்வரன் ஒண்ணு இருக்கிறான்னு அவன் ஆய்வு பண்ணுவான் பொழுது. அந்த நிலையில இன்றைக்கு இந்த ஆரிய கூட்டம் முழுக்க தன்னதாக்கணும், அந்த மனித நாகரிகத்தை கூட தனது ஆரிய நாகரிகம் முதன்மையானதுன்னு நிலைக்க வைக்கிறதுக்காக தன்னுடைய ஆட்சியை முழுக்க பயன்படுத்த துடித்து கொண்டிருக்கின்றது சங் பரிவார் கூட்டம். ஆனால் சரஸ்வதி நாகரிகம் அதை கண்டுபிடிக்கணும், அந்த நதியை கண்டுபிடிக்கணும்ட்டு அதுக்கு பல்லாயிரம் கோடி ஒதுக்குறான், பல்லாயிரம் கோடி ஒதுக்குறான். ஆனா நம்ம கண்ணு கீழே இருக்கக்கூடிய தெரியுது நமக்கு இருக்கு இருக்குங்கிறது, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு உரிமையும் இல்லை, பணமும் இல்லை. இப்போதுதான் தமிழக அரசு அதுக்கு நிதி ஒதுக்கி ஒரு தனி நடத்திருந்தாலும் கூட முழுவதுமே அதை எடுத்தாலும் கூட ஆய்வு பண்ண முடியாது, அறிக்கை தர முடியாது. அந்த அளவுக்கு அதிகாரங்கள் அவர்கள் கையில் இருக்கின்றது. அதுக்கு பின்னாடி ஒவ்வொன்றும் நாம நம்ம கிட்ட இருப்பதை பற்றி காட்டி ஆய்வு பண்ணி சொல்வது என்பதே நாம் இன்னும் முடியாத நிலையில் இருக்குது. இதெல்லாம் உல்டா பண்ணி புது புது கதையை வேற அவன் சொல்லிட்டே இருக்கான். அதுக்கு மறுப்பு சொல்றதே நமக்கு பெரும் பாடா இருக்கு. இப்போ ஒரு கதையை விட்டுருக்கான் கவர்னர், அவர் ஒரு கதை விடுறாரு. தமிழை கொண்டு வந்ததே அகத்தியர் தான். தமிழை முதல்ல தமிழை உருவாக்கியது அகத்தியர் தான். அது காரணம் ஒரு படத்துல நமக்கு சினிமா தானே இல்லை. நேற்று வரைக்கும் அந்த சினிமா தமிழர்களுக்கு எப்ப இது வரைக்கும் பணம் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ உயிரே போக ஆரம்பிச்சிச்சு இந்த சினிமாவால். நேற்று 40 உயிர்கள் போச்சு சினிமாவால. அந்த சினிமாவில அகத்தியர் படம் ஒன்று வருது, அதுல காக்கா வந்து கமண்டலத்தை கொட்டி விடுறது, அதுதான் காவேரி அப்படின்னு ஒரு கதையை விட்டார். அந்த அகத்தியர் தமிழே உருவாக்கினாரு, தமிழ் அவர் மூலமா தான் வந்ததுன்னு அது ஒரு கதை விட்டார். இதெல்லாம் நாமும் இப்போ இதெல்லாம் மறுத்துட்டு இருப்போம். நம்ம உண்மையை சொல்வதை விட இருக்கிற உண்மையை காப்பாற்றுவது பெரும்பாடாக இருக்கின்ற நிலையில இன்றைக்கு நல்ல ஆய்வுகளோடு நமக்கு எடுத்து காட்டுவதற்கு கீழடியை பற்றி நாம் முழுமையாக தெளிவாக தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பு அங்கே நமக்கு இங்கே அறிஞர்கள் நமக்கு இங்கே நிகழ்ச்சியை நடத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற. நன்றி, வணக்கம்.
நன்றி.